நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அக்காவாக, தங்கையாக, மனைவியாக, மகளாக நடித்தவர் யார்? அவர் குறித்த சிறப்பு பதிவே இது. அந்த நடிகை வேறு யாரும் இல்லை, நடிகை விஜயகுமாரி தான். அந்த எல்லா கதாபாத்திரங்களையும் நடித்த நடிகை.
ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன்.
நடிகை விஜயகுமாரி சிவாஜி கணேசனுக்கு அக்காவாக நடித்த படம் அன்பை தேடி.
அக்கா, நான் திருஷ்டி எல்லாம் திருஷ்டி சுத்திரியா உன் தம்பிக்கு திருஷ்டி.
சிவாஜி கணேசனுக்கு விஜயகுமாரி தங்கையாக 3 படங்களில் நடித்துள்ளார். அவை பச்சை விளக்கு, சவாலே சமாளி, சித்ரா பௌர்ணமி.
அண்ணா,
உனக்கு தான் அண்ணே, இவனுக்கு ஏமே.
சிவாஜி கணேசனுக்கு விஜயகுமாரி மகளாக நடித்த ஒரே படம் பார் மகளே பார்.
தானே?
உனக்கு எப்படி தெரியும்?
சந்திரா சொல்லியிருக்கு.
ஓஹோ, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கமா.
ஆமாப்பா.
போ.
நடிகை விஜயகுமாரி சிவாஜி கணேசனுக்கு மனைவியாக 2 படங்களில் நடித்துள்ளார். அதில் ஒன்று குங்குமம், மற்றொன்று ராஜராஜ சோழன்.
குழந்தை உனக்கு சொந்தமா தேவி?
நம் நாட்டில் உள்ள எல்லா குழந்தைகளும் நமக்கு சொந்தம் தானே சுவாமி.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.